உலகம் முழுவதும் வாழக்கூடிய Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. செவ்வாய் சுக்கிரன் இடமாற்றம் ஒரு 2 மாசமா எல்லா தேவையான பண தேவைகளை எல்லாம் கொடுக்கக்கூடிய சுக்கிர பகவான் சனி ராகு அப்படின்னு சொல்லக்கூடிய 2 பாப கிரகம் திட்ட போயிட்டு சிக்கல்லாம் மாட்டிக்கிட்டார். ஒரு இருள் சூழ்ந்தார் போல. காரணம் என்னென்னா, சனி அப்படிங்கிற கிரகம் முழுமையான இருட்டு, டார்க் ரூம். அதே போல தான் ராகு, அதுவும் இருள் சூழ்ந்த கிரகம். அங்கே வெளிச்சமே கிடையாது, விஷம், உலகம் பூரா விஷம் பரவிடுச்சுன்னா எப்படிங்க இருக்கும்? டார்க்காக இருக்கும். அப்போ சனி ராகு அப்படின்னு சொல்லக்கூடிய முக்கியமான 2 பாபத்துவமான கிரகத்திட்ட சுக்கிரன் அப்படிங்கிற ஒரு கிரகமும் செவ்வாய் அப்படிங்கிற கிரகமும் மாட்டிக்கிச்சு இல்லையா சாமி? செவ்வாய் கடகத்தில் தானே இருந்தார், நீச்சமாகி அல்லவா இருந்தார், நீச்சத்தை தான் பாம்புக்கிட்ட மாட்டிக்கிச்சுன்னு சொல்கிறீங்களான்னா ஆமாம், செவ்வாய் திரிகோணத்தில் இருந்தார். அப்போ சனி ராகுக்கு 5ஆம் இடத்துல செவ்வாய். அப்போ திரிகோணத்தில் இருக்கக்கூடிய கிரகம் 1ஆம் இடத்தில் இருப்பதற்கு சமம். அப்போ பாருங்க, செவ்வாயும் சுக்கிரன், செவ்வாய் வெளிச்சமான கிரகம், உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். செவ்வாய் பிரகாசமான கிரகம். அதே போல் சுக்கிரனும் சந்திரனுக்கு சமமான வெளிச்சமான கிரகம். அப்போ இந்த ஒளி கிரகங்கள் இரண்டும் பாபத்துவமான சனி ராகு அப்படின்னு சொல்லக்கூடிய விஷத்தன்மையோடு மாறிவிட்டன. இதனால் உலகத்தில் நிறைய ட்ரபுள்ஸ் நம்ம பார்த்துட்டோம், நிறைய விஷயங்கள் நம்ம பேசிட்டோம். அரசியல் கழகங்கள்லேருந்து, பணத்தட்டுப்பாடுகளிலிருந்து, வம்பு வழக்குகள்லேருந்து, பெரிய பெரிய தலைவர்களுக்கு எல்லாமே கூட ஒரு அவப்பெயர் ஏற்படுவது, அல்லது பண சிக்கலில் போய் மாட்டிக்கிறது, ரெய்டு சம்மந்தப்பட்டது, அப்புறம் பேரம் பேசுகிறது, மிரட்டி அதிகாரம் பண்ணி பொருள் பறிக்கிறது, எனக்கு இவ்வளோ கூட, எனக்கு இவ்வளோ வேணும் அப்படின்னு செட்டில்மெண்ட்டு பேசுகிறது, இதெல்லாம் நிறைய சப்ஜெக்ட் நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லிட்டேன். அப்போ இந்த சுக்கிரனும் செவ்வாயும் இப்பொழுது செவ்வாய் பகவான் 6ஆம் தேதி அன்னைக்கு நீச்சகதியிலிருந்து உயர்ந்த ஸ்தானத்திற்கு இயல்பு நிலைக்கு செவ்வாய் பகவான் திரும்புகிறார். ஏன்னா கால புருஷனுக்கு 1ஆம் அதிபதி அவர் தான் ஃபஸ்ட்டு கிரகம். அந்த செவ்வாய் பகவான் நீச்சமாக, அவர் வந்து ஒரு அதிகாரமாக மிக்கவர், செயல் தலைவர். அவர் போயிட்டு முடக்கி இருக்கலாமா? அப்போது அந்த செவ்வாய் பகவான் நீச்ச கதியிலிருந்து நல்ல நார்மல் பொசிஷனுக்கு வரப்போகிறார். அதே போல் சுக்கிர பகவான் மீனராசியிலிருந்து மேஷத்துக்கு பெயர்ச்சி அடைகிறார். அப்போ இந்த ரெண்டு கிரகமும் மூவ் பண்ணாங்கன்னா எப்படி இருக்கும்? செவ்வாய் சுக்கிரனுக்கு திரும்பவும் தொடர்பு ஏற்படும். அதே தான் 1, 5, 9 தொடர்பு. அப்போ அடுத்த 60 நாட்கள் நம்ம இப்படி கூட நம்ம அதை பேசுவோம். அடுத்த 60 நாட்கள் செவ்வாயும் சுக்கிரனும் 1, 5, 9 திரிகோண தொடர்பில் சிம்மத்தில் செவ்வாயும் மேஷத்தில் சுக்கிரனும். நம்ம எல்லாருக்குமே தெரியும், சிம்ம செவ்வாய் பகை வீடு, சூரியனுடைய வீடு, செவ்வாய் பகை வீடு. ஆனாலுமே கூட அதிகாரமிக்க, ஏற்கனவே ரொம்ப ஒரு அதிகாரமாக கர்வமாக திமிராக இருக்கக்கூடிய ஒரு செவ்வாய், அதுவும் சூரியன் வீட்டுக்கு போகும்போது இன்னும் கூட அவருக்கு பவர் கிடைச்சிரும். இன்னும் கூட அவருக்கு நல்ல உயர்ந்த குணங்கள் ஏற்பட்டுடும். அப்போது அடுத்த 60 நாட்கள் இந்த செவ்வாயும் சுக்கிரனும் சிறப்பான நிலையில் இருக்க போகிறதால கூடுதல் அதிகாரம் யாருக்கு? அரசியல் தலைவர்களுக்கா அல்லது அரசு அதிகாரிகளுக்கா? இல்லை, சாமானிய மக்களுக்கு கூட. ஒரு சாதாரண ஏழை விவசாயி முதல் இஸ்ரோ சயின்டிஸ்ட் வரை அனைவருக்கும் அதிகார பகிர்வு, நல்ல உயர்ந்த அதிகாரம், பணவரவு, தனவரவு, அதே போல நிலையான உத்தியோகம், நிலையான வருமானம், ஸ்டேபிளாக. இதுவரையிலும் ஒரு அன்ஸ்டேபிளாக இருக்கும். ஆனால் இந்த ஜூன் மாதம் 6ஆம் தேதிக்கு பிறகு நிலையான உத்தியோகம், நிலையான வருமானம், அதே போல் குறிப்பாக அரசியல், ஆன்மீகம், ஃபினான்ஸ் சம்பந்தப்பட்ட பேங்க் செக்டராக இருக்கலாம். ஆர்பிஐலாம் ஒரு நல்ல ஸ்கீமை வந்து ப்ரமோட் பண்ணுவாங்க. இப்போ பார்த்தோம் நம்ம அந்த நகைக்கு ஜொல்லோனுக்கெலாம் ஒரு பெரிய சிக்கலில் போய் அவங்க மாட்டிக்கிட்டு அனௌன்ஸ் பண்ணிவிட்டு திருப்பி அதை ரிவைஸ் பண்ணாங்க. ஆனால் இப்போது ஆர்பிஐக்கு நல்ல பேர் கிடைக்கும். அப்போ ஃபினான்ஸ் செக்டர்ஸ், பேங்க் செக்டர்ஸில் இருக்கக்கூடியவர்கள், அதாவது பணங்காசு கொடுக்கல் வாங்கல் டிரான்சாக்ஷன் செய்யக்கூடியவர்கள், மறைமுகமாக பல ஆயிரம் கோடி டிரான்சாக்ஷன் செஞ்சு அதை ஒரு நம்பிக்கையான இடத்துல கொடுத்து அதில் மூலியமாக தொழில் செய்யறதுக்காக காத்திருக்கக்கூடியவர்கள், மெயினாக மணியை வந்து ஒரு சேஃப் ஜோனில் வச்சுக்கிறதுக்காக முயற்சி செய்யக்கூடியவர்கள், வருமானம், தொழில் அமைப்பு, சுக்கிரனுடைய காரகத்துவம், பணம், காசு பணம் சிறப்பானதாக இருக்கும். காசு பணம் தேடி வரும். அதே போல் செவ்வாயுடைய காரகத்துவம், அதிகாரம் மற்றும் கனிம வளம், இபி செக்டர்ஸு மற்றும் பவர் எனர்ஜி, அந்த எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் அந்த செக்டர்ஸு, பூமி காரகத்துவம், பில்டர்ஸு, ரியல் எஸ்டேட்ஸு, விவசாயம், அப்போ குடும்பம் போன்ற இந்த செக்ஷன்ஸ். அப்போ இந்த செவ்வாயும் சுக்கிரனும் நீண்ட நாட்களுக்கு பிறகு, அதனால தான் இப்போ நம்ம அந்த ஜூன் மாத ராசி பலன் கூட நம்ம போடலை, அது காமனாக இருக்க போகுது. இதில் ஏதாவது ஒரு நமக்கு நன்மை நடக்குமா, நம்ம அர்ஜென்ட்டுக்கு ஒரு வேலை ஆகுமா, நம்ம அவசரத்துக்கு ஏதேனும் ஒன்று கை கொடுக்குமா அப்படின்னு எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய அன்பர்களே, உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு பக்தர்களே, நீங்கள் எங்கே இருந்தாலும் சரிதான், இந்த செவ்வாய் சுக்கிரன் மாற்றத்தால் ஒரு சில காரியங்கள் நடக்க போகுது. உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் நீங்கள் ஜெயிக்க போகிறீங்க. குறிப்பாக பில்டர்ஸு, அதே போல் குவாரிகள், கிருஷர்ஸ்லாம் வச்சு நடத்தக்கூடியவர்கள், கனிம வளம் சார்ந்தவர்கள், குரூப் ஆஃப் கம்பெனிஸு, அப்புறம் வந்து ஃபைனான்ஸ் சம்மந்தப்பட்ட டிரான்சாக்ஷன் செய்யக்கூடியவர்கள், ட்ரஸ்ட்டு, மணி லாண்ட்ரி, அந்த மாதிரிலாம் ஒரு பெரிய டிரான்சாக்ஷன் செய்யக்கூடியவர்கள், இவங்க எல்லாருக்குமே நன்மை நடக்க போகுது. அப்போ வாருங்கள் நண்பர்களே, இந்த செவ்வாய் சுக்கிரன் இடமாற்றம் நல்ல முன்னேற்றமாக உங்களுக்கு அமையப்போகுது. உங்கள் ராசிக்கு இது பொருந்துமா? உங்கள் ராசிக்கு இது என்ன செய்ய போகுது? எப்படி ஆக்டிவேட் ஆகும்? இப்போ உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத டீட்டெயிலாக ப்ரீஃபாக பார்க்கலாம் வாருங்கள். அன்பார்ந்த மீனராசி அன்பர்களே, மீனராசி அன்பர்களே, செவ்வாய் சுக்கிரன் இடமாற்றம் பாருங்க. மீனராசி அன்பர்களே, இது உங்களுக்கு ஜென்ம சனி. இதனால் ராகு கூட இருந்ததால் தேவையற்ற பயம் இருந்திருக்கும். நேற்று வரையிலும் தைரியமாக இருந்திருப்பீங்க, நான் பார்த்துக்கிறேன், என்னால் முடியும், என்னால் முடியும், நான் பார்த்துக்கிறேன், யார் வேணாலும் வரட்டும், நான் பதில் சொல்கிறேன்.
எல்லாரையும் அடித்து துவம்சம் பண்ணியிருப்பீங்க, எல்லாரையும் தூக்கி போட்டு மிதிச்சிருப்பீங்க, எல்லாரையும் சமாளிச்சிருப்பீங்க, எளிமையாக எல்லாரையும் எடுத்து ஏற கட்டியிருப்பீங்க. ஆனால் இப்போது ஒரு 2 மாதமாக, அப்படி இல்லைன்னா இந்த ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு, இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு, குரு எப்போ உங்களுக்கு 4ஆம் இடத்துக்கு போனாரோ அதன் பிறகு பயம் சூழ்ந்திருக்கும். மனசில் தேவையில்லாத பயம் இருக்கும். அப்படியே அடக்க உடக்கமாக இருக்க மாதிரி நீங்கள் நடிப்பீங்க. காலம் உங்களை கட்டுப்படுத்தி வைத்திருக்கிறது. காலம் உங்களை கொண்டு வந்து அடக்கி சுருட்டி உட்கார வச்சிருக்குன்னு அர்த்தம். அப்படி பார்க்கின்ற பொழுது மீனராசி என்பர்களே அந்த பயம் சூழ்ந்திருக்கும். மீனராசி என்பர்களுக்கு தேவையில்லாத மனசில் பயம், அது கணவன் மனைவி சம்பந்தப்பட்டதாக இருக்கலாம். உறவு முறைகள் எங்கே சண்டை போட்டால் பிரிஞ்சிருவாங்களோ, வேறு ஏதாவது பிரச்சனைகள் வந்துருமோ, அந்த மாதிரியான பிரச்சனைகளாக இருக்கலாம். மனசு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளாக இருக்கலாம். அல்லது காதலர்கள், உறவு முறைகள், அப்பா அம்மா, பிள்ளைகள், பெற்றோர்கள், பையனை வந்து மதிக்காமல் இருக்கிறது, இல்லை பொண்ணுக்கு கொடுக்காமல் இருக்கிறது, இந்த மாதிரி ஒரு ஓர வஞ்சனை செய்வது, இந்த மாதிரி ஃபேமிலி சப்ஜெக்டாக வரக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கலாம். அல்லது கணவன் மனைவி, காதலர்கள், அல்லது வெளியில் சொசைட்டியில் ஒருத்தருக்கு ஒருத்தர் பழகக்கூடியவர்கள், அவங்களால் வரக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கலாம். அது ரைட்டு, ஓகே. அதே போல் தொழில் அமைப்புகள், மெயினாக நம்ம தொழில் அமைப்பு, வருமானம், நம்ம அதை தான் ஃபோக்கஸ் பண்ணணும். ஒரு குடும்பம் பிழைக்கணும். அதை அந்த ஃபேக்ட்ரி இருக்குதுன்னு சொன்னாக்கா அதை நம்பி ஒரு 100 குடும்பம், 200 குடும்பம் டைரெக்டாகவோ இன்டைரக்டாகவோ ரன் பண்ணுவாங்க. அப்போ ஒரு கம்பெனி நல்லா இருக்குனாக்கா அது அந்த ஓனர் மட்டும் நல்லா இருக்கணுன்ற எண்ணம் கிடையாது. ஓனர் வந்து செகண்டரி தான். மெயினாக அந்த 200 குடும்பம் நல்லா இருக்கணும். அப்போ அந்த நிறுவனம், அந்த பேனர், டைட்டில் நல்லா இருந்ததுன்னா பேக் ஆஃபீஸ் சூப்பராக இருக்கும், நிறைய குடும்பங்கள் பிழைக்கும். அப்போ தொழில் அமைப்புகள் எல்லாம் சிறப்பு பெறும். மீன ராசி என்பவர்களே, நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரி, ஒரு ஐடி ஃபீல்டாக இருக்கலாம், ஸ்டார்ட் அப் பிஸ்னஸாக இருக்கலாம், ஐடி பிஸ்னஸாக இருக்கலாம், ஹோட்டல் இண்டஸ்ட்ரியாக இருக்கலாம், ரெசார்ட்ஸாக இருக்கலாம், ஃபுட் இண்டஸ்ட்ரியாக இருக்கலாம், அல்லது சூப்பர் மார்க்கெட்டு, ப்ரொஃபிஷன்ஸு, அப்படி இல்லைன்னா எக்ஸ்போர்ட் இம்போர்ட், அதாவது ஃப்ளவரு, ஃப்ரூட்ஸு, இது சார்ந்த பெரிய ஃபேக்ட்ரிஸு, எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, பெரிய பெரிய ஆர்டர்ஸ் பண்ணக்கூடியவங்க, கனிம வளங்கள், ஷேர் மார்க்கெட்டு, ஸ்டாக் மார்க்கெட்டு, மெயினாக ஃபினான்ஸில் வந்து பேங்க் செக்டர்ஸு, இன்சூரன்ஸு, ப்ரைவேட் பேங்க்ஸாக கூட அவங்க இருக்கலாம். பெருசு முக்கியமாக பேங்க் செக்டர்ஸில் ஒர்க் பண்ணக்கூடியவர்கள், ஃபினான்ஸ் செக்டர்லாம் ஒர்க் பண்ணக்கூடியவர்கள், share market, stock market, gold market, textile market, marketing, pharma, hospitals, doctors, auditors, real estate செய்யக்கூடியவர்கள், பில்டர்ஸு. அப்போ இந்த மாதிரி நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில்துறையை பொறுத்தவரையில், வர்த்தகத்தை பொறுத்தவரையில், பிஸ்னஸை பொறுத்தவரையில் மீன ராசி அன்பர்களே, இந்த சுக்கிரன் வெளியில் போயிட்டு உங்கள் ராசிக்கு 2வது இடத்துல உட்கார்ந்தாருன்னா அற்புதமாக இருக்கும். தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். எனதருமை மீன ராசி அன்பர்களே, அப்போ சுக்கிரன் 2ஆம் இடத்துக்கு வந்துட்டால் பண தட்டுப்பாடுகள் குறையும். குரு சுக்கிரன் தொடர்பு கிடைக்கும். 3, 11. அப்போ இன்கம் இன்க்ரீஸ் ஆகும், பண தேவைகள் குறையும், கையில் காசு பணம் சேரும், சேமிப்பு அதிகரிக்கும். நான் ஒரு ஜாப் பண்ண, ப்ரைவேட் ஜாப் பண்ணேன் சார், மாதம் எனக்கு ஒரு 20,000 ரூபா சம்பளம், எனக்கு ஒரு 30,000 ரூபா சம்பளம். என் பையன் மொத்தமே 50,000 ரூபா சாமி சம்பாதிக்கிறான். எங்கள் வீட்டுக்காரர் மாதம் 5 லட்ச ரூபா சம்பாதிக்கிறார். ஆனால் போன மாதம் வரல கையில் காசு கிடையாது. இப்போ காசு பணம் சேரும், பணங்காசுகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. எனதருமை மீன ராசி அன்பர்களே, பணங்காசுகள் சேரும். அதே போல தான் செவ்வாயுடைய இடமாற்றம். தனாதிபதி குடும்பத்தில் மகிழ்ச்சி, தனஸ்தானம் சிறப்பாக இருக்கும். நீங்கள் கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்ற முடியும். கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்ற முடியும். பணவரவு தனவரவு இருக்கும். அதே போல் ராசிக்கு 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம். கேட்டதெல்லாம் கிடைக்கும், நினைத்தது நடக்கும், எதிலும் வெற்றி வாய்ப்பு, ஜெயிக்கக்கூடிய காலம். எதையும் ஜெயிக்க காரணம் என்னங்க? 9ஆம் அதிபதி அற்புதமான முறையில் இயல்பு நிலைக்கு திரும்பி நீண்ட நாட்களுக்கு பிறகு வெற்றி. மீனராசி அன்பர்களை பொறுத்தவரையில் நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு 3 வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் சாமி நான் ஜெயிக்கிறேன், 5 வருஷத்துக்கு அப்புறம் நான் இப்போ தான் சாமி நான் ஜெயிக்கிறேன், அந்த மாதிரி நீண்ட நாட்களுக்கு பிறகு கிடைக்கக்கூடிய வெற்றி, இதெல்லாம் ஒரு யோகம், ஒரு அதிர்ஷ்டமாக மீனராசிக்கு அமைகிறது. இன்னும் கூட சொல்ல வேண்டும் என்று சொன்னால் பாக்கியஸ்தானம் சிறப்பாக இருக்க போது அவங்க பாக்கியாதிபதி செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தில் மறைந்திருந்தாலும் தன் அங்கிருந்து 9வது வீட்டை பார்க்கிறார்.
அப்போ இதனால் பாக்கியஸ்தானம் சிறப்பாக இருக்க போகுது. வாழ்க்கையில் லோன் கிடைக்கும், கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் இருக்குமே, ஆனால் அந்த கடன் பிரச்சனைகள் குறையும். கடனை ஒட்டுமொத்தமாக க்ளோஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். விற்காத இடங்கள் விற்கும். இந்த இடத்தை விற்று தான் நான் கடன் அடைக்கலான்னு இருக்க சமயம், ஆனால் இடம் விற்க மாட்டேங்குது. அது மாதிரி விற்காத இடங்கள் விற்கும். இன்னும் சொல்லப்போனால் நடக்காத விஷயங்கள், தடைப்பட்ட விஷயங்கள் எல்லாம் கூட நடந்தேறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ மீனராசி என்பர்களே, இந்த செவ்வாய் சுக்கிரன் மாற்றம் ஒரு அதிர்ஷ்டமான காலம். உங்களுக்கு என்ன வேண்டும், உங்களுக்கு என்ன நடக்கணும் என்பதை உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் முடிவு செய்யும். நாம் என்ன தான் சொன்னாலுமே கூட உங்கள் தலையெழுத்துன்னு ஒன்று இருக்குது. ஸோ உங்களுக்கு என்ன கேள்வி, உங்களுக்கு எது நடக்கணும், அது நடக்குமா நடக்காதா என்பதை உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி.
கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.